Baskar kuralil kural.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நிரை அழிதல்.
குறள் எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு. காமம் என ஒன்றோ கண்ணின்று என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில்.
காமம் என ஒன்றோ கண்ணின்று என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில்.
காமம் என ஒன்றோ கண்ணின்று
காமம் என ஒன்றோ கண்ணின்று என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில்.
என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். நெஞ்சின் கண் தோன்றிய காமத்தை நெஞ்சத்தால் தான் அடக்க வேண்டும் என்கிறாள் தோழி. எனக்கும் அதனை அடக்க வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் காமமோ எல்லோரும் வேலைகளை முடித்து உறங்கும் நள்ளிரவு நேரத்திலும் என்னை உறங்க விடாமல் என் நெஞ்சத்தை அவரிடம் செல்லச் சொல்லி அதனை வேலை வாங்கிக் கொண்டிருக்கிறது. நெஞ்சினின்று காமம் தோன்றியதால் தோன்றிய இடமான நெஞ்சம் காமத்திற்கு தாயை போன்றது. தாயினை பணிக்க நாம் எவரும் துணிய மாட்டோம். ஆனால் அதுவோ தனது தாய் இடத்தில் உள்ள நெஞ்சத்தை சற்றும் இரக்கமின்றி வேலை வாங்கிக் கொண்டிருக்கிறது. பிறகு நான் அதனை எப்படி அடக்குவது?